எல்லாருமே யோகம் அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு வரோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு யோகம் இருக்கும். இந்த யோகத்தை எப்படி வர வச்சுக்கணுங்கிறத பத்தி பேசுறோம். இப்ப என்னன்னா கல்வி யோகத்தை பத்தி பேச போறோம். ஒரு மனுஷாளுக்கு கல்வி யோகம் இருக்குதுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? உண்மையிலே படிப்பு தான் யோகம், கல்வி தான் யோகம். கல்வி மட்டும் இருந்ததுன்னா எல்லாமே சிறப்பா இருக்கும். அதனால தயவு செய்து எல்லாரும் படிங்க. ஒன்னு ஒன்னாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும், பதினொன்னு பன்னெண்டாவது காலேஜ் அந்த படிப்பு மட்டும் இல்லை, புத்தக படிப்புங்கிறது வாழ்க்கையில கடைசி நாள் வரைக்கும் இருக்கணும். இன்னைக்கெல்லாம் யாரும் படிக்கிறதே கிடையாது, எல்லாம் செல்போன் தான் பார்க்குறோம். மனசுல பதிவுங்கிறதே இப்ப யாருக்கும் இல்லை. மனப்பதிவு ஏற்பட மாட்டேங்குது, மனனம் இல்லை. நம்ம வாய் விட்டு படிச்சு அது மூளையில ஏத்துனாதான் அது இதயத்துக்கு சம்பந்தப்பட்டு நிற்கும், நம்மளால சிறப்பா வாழ முடியும். நிறைய பேர் பாருங்க, சுதந்திர காலத்திலிருந்து சுயசரிதைகள்லாம் எழுதியிருக்கிறாங்க. இப்ப யாரு எழுதியிருக்கிறா சுயசரிதை? போய் சிறைச்சாலையில உட்கார்ந்துட்டு சுயசரிதை எழுதியிருக்கிறாங்க, புத்தகம் படிச்சிருக்கிறாங்க, சிறை அனுபவத்தை எழுதியிருக்கிறாங்க. வந்து பெரிய மகானா இருக்கிறாங்க, பெரிய விஐபியா இருக்கிறாங்க. என்ன போராட்டத்துக்காக சிறைச்சாலை போனாங்களோ அதை வென்று ஜெயிச்சு வீர வீரர்களாக பேரெடுத்தாங்க. சிறைச்சாலையை கூட விட்டு வைக்கல, அந்த இடத்துல கூட படிச்சாங்க. இன்னைக்கு நாமெல்லாம் சுதகான் சுதந்திரமா இருக்கிறோம், சுகமா இருக்கிறோம். ஆனா படிக்க மட்டும் மாட்டோம். ரொம்ப வருத்தம், எல்லார் மேலேயும் எனக்கு வருத்தம். படிக்கணும், ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாவது படிக்கணும். இப்ப நாங்கெல்லாம் பேசணும்னா படிக்கிறதுனாலதான், புத்தகத்தை படிக்கிறதுனாலதான் பேசணும். ஒரு ஹாஃப் அன் அவர் பேசணும், ஹாஃப் அன் அவர் படிக்கணும். ஹாஃப் அன் அவர் பேசி ஹாஃப் அன் அவர் படிச்சா பெரிய பலம். ஆமா, படிச்சதை அப்படியே விட்டுறக்கூடாது இல்லையா, படிச்சதை பேசணும், அப்பதான் நல்ல பலம். அப்போ ஒரு பிள்ளை படிக்கணும்னா அவங்களுக்கு எந்த ராசி நல்லா இருக்கணும், நட்சத்திரம் நல்லா இருக்கணும், எந்த இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தா அவர்கள் புலமை பெறுவார்கள், அவர்களுக்கு கல்வி யோகம் எப்படி ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இது ஒரு ரெண்டு தலைப்பா வரும். அதனால உங்க வீட்டுல படிக்காத பிள்ளை இருக்கு, முட்டாள் பிள்ளை இருக்குன்னா பயப்படாதீங்க. என் பிள்ளை படிக்கவே மாட்டான், என்ன பண்ணலாம், தொடர்ந்து இன்னொரு வாரம் பாருங்க, ரெண்டு வாரம் உங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா இது கல்வி வந்து சீக்கிரமா ஒரே வாரத்துல முடிக்க முடியாது, இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஏன்னா முதல்ல சாதாரணமா எப்படி படிக்கலாம் அப்படின்னு, புலமை எப்படி பெறலாம் அப்படிங்கிறத பத்தி, எந்த கிரகம் இருந்தா புலமை பெறுவார்கள், எந்த கிரகம் நல்லா இருந்தா கல்விமானா ஆவாங்க, அவ்வளவுதான். அடுத்தது என்ன பண்ண போறோம், ஒண்ணுமே இல்ல சுவாமி, நான் எப்படி கல்விமானா ஆகலாம், இதை பத்தி சிந்தனை.
அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு பேச போறேன். இதுல ஃபர்ஸ்ட் ஒரு புலமைத்தன்மையை நம்ம ஜாதகம் கொண்டு வரணும்னா முதல்ல உங்க ஜாதகத்துல சூரியன் ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுக்கோ. ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் ஒண்ணுமே கிடையாது. நமக்கு கல்வி இருக்கா இல்லையா நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். கல்வியினால் நமக்கு வருமானம் உண்டா? கல்வியினால் மகிழ்ச்சி உண்டா? தடைபடாம கல்வி வருமா? நாலு பேருக்கு முன்னாடி பாராட்டு பெறுவோமா? புகழ் பெறுவோமா? உயர்ந்த பதவிக்கு வருவோமா? கவிதை எழுதுவோமா? புலமைனா கவிதை தானே, இதெல்லாம் வருமா? அப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் நல்லா கவனிக்கணும். ஆறு கிரகம் எல்லாமே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன். ஒரு ஜாதகத்துல இந்த ஆறு கிரகங்கள் ஒரே வீட்டுல நல்ல நிலையில் இருந்தால், ஆனா இந்த ஆறுல சனி மட்டும் சேரக்கூடாது, சனி இல்லாம இருக்கணும். நல்லா கவனிச்சுக்கோ. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இல்லாம இருக்கணும். இந்த ஆறு கிரகங்கள் ஒரே வீட்டுல உட்கார்ந்து அது நல்ல இடம், அது பார்வை சரியாக இருந்தால் நீங்க நிச்சயமா அழகான கவிதை எழுதக்கூடியவரா வருவீங்க, பெரிய அறிஞர்களா வருவீங்க, புகழ் பெறக்கூடியவர்களா வருவீங்க. உங்களுடைய படிப்பு உங்களை உயர்த்தும். அடுத்தது குரு புதன், நல்லா கவனிக்கணும். இந்த லக்னத்துக்கு இரண்டு கூடையவன் குரு புதன். அடுத்தது லக்னத்துக்கு இரண்டு கூடையவன். இவர்கள் மூணு பேரும் சேர்ந்து ஒன்னு நாலு ஏழு பத்து, ஜாதகத்துல ஒன்னு நாலு ஏழு பத்து கேந்திரஸ்தானத்துல இருந்தாலோ அல்லது ஒன்னு அஞ்சு ஒன்பது என்னும் திரிகோண ஸ்தானத்தில் தனித்தனியாகவோ இல்ல சேர்ந்தோ இருந்தாங்கன்னா இவங்களுக்கு அறிவு மூலமா தான் வருமானம். இவங்க அறிவு பல பேருக்கு வருமானத்தை கொடுக்கும். இவங்க உலகத்துல பெரிய அறிவு அறிவார்ந்தவர்களாக இருப்பாங்க. மீண்டும் சொல்றேன், குரு புதன் லக்னத்துக்கு ரெண்டு குடையவன், இவங்க மூணு பேரும் ஒன்னு நாலு ஏழு பத்துல கேந்திர ஸ்தானத்திலோ அல்லது ஒன்னு அஞ்சு ஒன்பது என்னும் திரிகோண ஸ்தானத்திலோ தனித்தனியாகவோ சேர்ந்தோ இருந்தாங்கன்னா உங்களுடைய அறிவு பல பேருக்கு வருமானத்தை கொடுக்கும், உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுதான் படிக்கிறதுக்கான ஆற்றல். அதே குரு சாதகமா இல்ல சுவாமி, புதன் சாதகமா இல்ல சுவாமி, ரெண்டு கூடையவன் சாதகமா இல்ல சுவாமி, அவ்வளவுதான். திணிக்கணும் படிப்ப. படிப்பை என்ன பண்ணணும்? திணிக்கணும். அது ஏறாது, ரொம்ப சங்கடம். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா படிப்புக்காகவே பணத்தை செலவு பண்ணி சொத்தை இழந்தவன் இருக்கிறான். வெளிநாட்டுல பிள்ளைங்க படிப்பாங்க, வெளியூர்ல பிள்ளைங்க படிப்பாங்க, இவன் சொத்து காலி.
அது என்னன்னா தெரியாம கொண்டு போய் இந்த படிப்பு பெத்தவங்க ஒரு ஆர்வம், என் பிள்ளை இதுக்கு படிக்கணும்னு, பிள்ளைக்கு அந்த ஆர்வம் இருக்குதான்னு பாக்குறது இல்லை. பிள்ளைங்களுக்கு ஆர்வம் இருக்கான்னு பார்த்தாதான் படிப்பு வேலை செய்யும். ஆனா எந்த பிள்ளைக்குமே ஆர்வம் இருக்காது. ஆர்வத்தை புகுத்தணும். ஆர்வம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுல ஆர்வத்தை புகுத்துனா அது வேலை செஞ்சிடும் இல்லையா? அதாவது நெல் பயிர் குஜராத்ல போய் பார்க்கிறோம், கோதுமை, இந்த பக்கத்துல நெல்லு, மாத்தி பயிரிட்டோம்னா விளையுமா? வராதே. என்ன பண்ணலாம்? நெல்லு நெல் இடத்துலதான் பயிரிடணும், கோதுமை கோதுமை இடத்துலதான் பயிரிடணும். அதுதான் பார்த்துக்கணும். அதனால இன்னைக்கெல்லாம் படிப்புங்கிறது ரொம்ப பணத்தை செலவு பண்ற மாதிரி இருக்கு. அதனால பேரண்ட்ஸுக்கு தான் இப்ப நான் சொல்றேன், பிள்ளைங்களுக்கு சொல்றதை விட. குரு புதன் லக்னத்துக்கு ரெண்டு குடையவன், இவங்க மூணு பேரும் ஒன்னு நாலு ஏழு பத்து கேந்திரத்திலோ இல்லைன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது என்னும் திரிகோண ஸ்தானத்திலோ தனித்தனியாவோ சேர்ந்தாவோ இருந்தாங்கன்னா இவங்களை நம்பி நீங்க பணத்துக்கு டெபாசிட் போடுங்க, இல்லைன்னா சும்மா இருங்க. சரி, இன்னொன்னு பண்ணலாம். வேற என்ன வழி இருக்கு அப்படின்னா, அதே குரு புதன் இரண்டு குடையவன் எட்டில் இருந்தால், நல்ல கவனிங்க, ரொம்ப சிம்பிள், ஆறு எட்டுல இருக்கணும். அதாவது குரு புதன் ரெண்டு குடையவர்கள் ஆறு எட்டில் இருந்தால், மீண்டும் சொல்றேன், அவங்கள நம்பி ஒரு பைசா செலவு பண்ணாதீங்க. குரு புதன் மீண்டும் மீண்டும் சொல்றது அதான் புரிஞ்சுக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோ பாருங்க, தப்பு இல்லை. ஏன்னா சார் என் புள்ள வந்து இந்த கல்லூரியில படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, இந்த பள்ளிக்கூடத்துல ரொம்ப செலவு பண்ணி இந்த காசு சீட்டு எனக்கு கிடைக்குது, அது சேர்க்கலாமா அப்படின்வாங்க. இந்த கோர்ஸ் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, எம்பிபிஎஸ் படிக்க வைக்கணும், இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும், என்னமோ சொல்றோம். பணம் அது செலவு பண்றது முன்னாடி யோசிக்கணும். குரு புதன் இரண்டு குடையவன், இந்த மூணு பேர் சேர்ந்துடுறோம். சேர்ந்து ஆறு எட்டுல இருந்தா, லக்னத்துக்கு ஆறு எட்டுல இருந்தா வேலை செய்யாது. படிப்புக்காக செலவு பண்ணாதீங்க. என்ன வருதோ அந்த அறிவு தான், அந்த அறிவுக்கு தான் செலவு பண்ணணும். அதே புதன் உச்சம் பெற்று இருக்காருன்னு வச்சுங்களேன், அறிவு ரெட்டிப்பு மடங்கு வேலை செய்யும். புதன் உச்சம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு அறிவுபூர்வமான ஆற்றல் ஏற்படும். இவ்வளவுதான். இந்த அறிவு எப்படிலாம் கொண்டு போலாம். அடுத்த வாரம் இதே படிப்பை பத்தி தான் பேச போறோம். படிப்புல யாரை நம்பி பணத்தை கட்டலாம் அப்படிங்கிறத பத்தியும், எந்த புள்ள பெரிய ஆளா வரப்போறாங்கிறத பத்தியும், படிப்புக்குரிய யோகங்களை பத்தியும் வரும் வாரங்களில் தொடர்ந்து இன்னும் இரண்டு வெள்ளிக்கிழமை பேச போறோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.